அன்பின் வணக்கம். Theankootil இது காகித விதைகள். இன்னைக்கு காகித விதைகள்ல நம்ம பார்க்க போறது என் சொக்கன் அவர்கள் எழுதின துப்பறியும் சேவகன். இதை வந்து வானம் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. ரொம்ப குட்டியான ஒரு கியூட்டான புத்தகம், வெறும் முப்பத்தெட்டு பக்கம், பட் ரொம்ப சின்ன புக்கு. குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி புத்தகங்கள் கையில கிடைக்கும் போது கடகடன்னு வாசிச்சு முடிச்சுட்டு, ஐயோ நான் ஒரு புக்கு முடிச்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ் வந்து இந்த புத்தகம் கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது குட்டி குட்டி புத்தகமாக எடுப்பேன், இல்லை பெரிய புத்தகமாக எடுத்தால் அதில் பெரிய பெரிய எழுத்துக்களாக எடுப்பேன். இது வந்து பெரிய எழுத்துக்களும் இருக்கும், சின்னதாகவும் இருக்கும். குழந்தைங்க படிக்கும் பொழுது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதையும் உள்ளுக்குள்ளே இருக்கும். என்ன கதை அப்படின்னா, மகேந்திரன் ஒருத்தங்க, அவனுக்கு வந்து அவன் வந்து மேடை நாடகங்கள்லாம் நடிக்கக்கூடிய ஒருத்தன். அவனுக்கு ரொம்ப நாள் ஆசை ஐடென்டிஃபை பண்ற மாதிரி, ஏய் இவன் இவன் அந்த சீன்ல வந்தான் இல்லப்பா அப்படின்னு அவனை பார்த்து திருப்பி யாராவது தன்னை இவன் தானே அவன் அப்படின்னு அந்த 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 பாராட்டு, அதாவது பெருசா மாலை மேடை எல்லாரும் புகழ்ச்சி அதெல்லாம் விட்டுருங்க, இந்த பையன் அந்த சீன்ல வந்தான்ல அப்படின்னு ஜஸ்ட் ஜஸ்ட் யாராவது சொல்லிட மாட்டாங்களா? அதுக்கு கூட அவனுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நல்லா தான் நடிப்பான், சேவகனா வருவான், சும்மா ஒரு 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 பெரிய சீன்ல வந்து ஒரு ஓரமா நிற்பான், கையில கம்பு பிடிச்சிட்டு நிற்பான், இல்லாட்டி வந்து உத்தரவாரசே அப்படின்ட்டு போவான், ஐயா அரசி வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவான். இப்படி சும்மா ஒரு ஒரு லைன் தான் இருக்கும் டைலாக். நம்ம நாடகம்லாம் பார்க்குறோம் இல்லையா, அப்படி பார்க்கும் பொழுது நீங்கள் நாடகம் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. நீங்கள் ஒரு வேளை பார்க்கல அப்படின்னாக்கா நீங்கள் உங்கள் குழந்தைங்களை வந்துட்டு யூடியூப்லையாவது, இப்போ நேரில் நடக்கிறது இல்லை பேண்டமிக் சுச்சுவேஷன்னால, இல்லை எங்கேயாவது நடந்ததுன்னா குழந்தைங்களை நாடகங்களுக்கு கூட்டு போய் காட்டுங்க. அது ரொம்ப ஒரு, ஏன்னா அங்கேருந்து தான் நம்ம முழுக்க இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் அடிப்படையாக நாடகக்கலை கூத்துக்கலையிலேருந்து வந்தது தானே. அந்த நாடகத்தில் நடிக்கும் போது அவனுக்கு இப்படி கேரக்டராக கிடச்சிட்டே இருக்கு. அவனுக்கு ரொம்ப ஆசை, ஒரு சின்ன நல்ல ரோலாவது கிடைக்கணும்னு, கிடைக்கவே இல்லை. இப்படி போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் அவங்க அந்த நாடகம்லாம் எப்படி எழுதுறாங்க, குரு வந்து எப்படி சொல்லித் தருவார் ஆசிரியர், அதெல்லாம் அதில் ரொம்ப அழகாக என் சொக்கன் சொல்லியிருப்பார். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி சொல்லியிருப்பார். பிறகு ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, இந்த முக்கியமான ஒரு கேரக்டர் ராவணன் பண்ற ஒரு கேரக்டர் வந்து ராமாயணம் பண்ணும்பொழுது இல்லை. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம புதுசாக ஒரு கேரக்டர் கொண்டு வராங்க. அந்த ராவணனா வந்தவன் நிஜமாவே ராவணன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது வில்லன். அவன் வந்து இது மொத்த பணத்தை எடுத்துட்டு போறதுக்கு ஒரு பிளான் போடுறான். அந்த பிளானை கரெக்டா நம்ம ஹீரோ மகேந்திரன் கண்டுபிடிக்கிறான். இப்போ இந்த பிளானு, இவனை வந்து பலவீனமானவன், அடிச்சாங்கன்னா தூக்கி போட்டுருவாங்க, ரொம்ப பலமான ஸ்ட்ராங்கான ஆள். ராவணன்னா எப்படி பலமா காட்டுவாங்க, இவன் சேவகன் ஒல்லியா எப்படி இருப்பான், பாவம் போல தானே இருப்பான். அப்போ இந்த மகேந்திரன் இந்த ராவணனை எப்படி மக்களிடம் காட்டி கொடுத்தான், இல்ல அரி அதிகாரி கிட்ட பிடிச்சு கொடுத்தான், அது வந்து கிளைமேக்ஸ். அவன் வந்து ஸ்டேஜ்ல வச்சே அந்த வேலையை பார்ப்பான். ஏன்னா இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, பணத்தை ஸ்டேஜ்லேயே ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருப்பாங்க. அது எந்த இடங்கிறது புக்ல படிங்க. அந்த இடம் நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம். அப்படி ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருப்பான். ஆன் ஸ்டேஜ்ல டிராமாலேயே அதை மகேந்திரன் கண்டுபிடிப்பான். கண்டுபிடிச்சது மட்டும் இல்ல, எல்லாருக்கும் காட்டி கொடுத்துருவான். அதனால கடைசியா அவனுக்கு என்ன பட்டம் கொடுக்குறாங்க, நீ ஒரு துப்பறியும் சேவகன் அப்படின்னு. ஒரு அதுலயும் சேவகனா தான் வந்திருப்பான், பாவம் உத்தரவு அரசே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர் தான். அந்த இடத்துல அவனுக்கு ஒரு பெரிய பட்டம் கொடுத்து, அந்த இவ திருடினா இல்லையா ராவணன், அதை விட ஜாஸ்தியான பரிசு கொடுக்கறதுக்கு அங்கே ஒரு முக்கியமான ஆள் வந்திருப்பார். அதோட வேல்யூ அதிகமான பணம், அதோட காஸ்ட்லியான அப்படி ஒரு பரிசை கொடுக்க நான் வந்தேன். ஆனா இவன் வந்து திரு ராவணன் இப்படி பண்ணிட்டான், அதனால இதை கண்டுபிடிச்ச துப்பறியும் சேவகனுக்கு நான் வந்து இந்த பரிசை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதையை முடிச்சிருவாங்க. ஒரு ஒரு நல்ல பண்பையும் சொல்லி கொடுத்து சுவாரஸ்யமாகவும் போய் கொஞ்சம் நகைச்சுவையும் உள்ள வச்சு ரொம்ப நல்ல ஒரு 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 குட்டியான ஒரு நல்ல மன நிறைவை தரக்கூடிய ஒரு சின்ன நாவல் தான் துப்பறியும் சேவகன். இதை இந்த மாதிரி புத்தகங்கள் நீங்கள் குழந்தைங்களுக்கு நிறைய வானம் பதிப்பகமே நிறைய போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி குட்டி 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 புக்ஸாக நிறைய இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக படிப்பாங்க. வாசிப்பின் வாசலுக்குள் ரொம்ப அழகாக நிதானமாக ஸ்டெப் எடுத்து வைப்பாங்க. மீண்டும் சந்திப்போம். அன்பின் வணக்கம்.